ஓ மகா கணபதி நமக வாழ்க குருவேஸ்வரனம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கன்னி ராசிக்கான வீடியோ இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு மாசி மாத கிரகநிலை ஆயிரத்துக்கு முன்பாக எல்லா நபர்களும் கேட்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னாக்கா தமிழ் மாதத்தின் அடிப்படையில் நீங்கள் சொல்றீங்க தை மாதம் மாசி மாதம் ஒவ்வொரு தமிழ் மாதத்தை குறிப்பிட்டு சொல்றீங்க அதில் எந்த தேதி அதாவது ஆங்கில தேதி குறிப்பிட்டிங்கன்னா எங்களுக்கு சிறப்பாக இருக்குமே அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்காக சொல்ல வரங்க இந்த மாசி மாத கிரக நிலையானது வருகின்ற பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி காலகட்டங்கள் இந்த இறைபட்ட ஒரு மாத காலகட்டங்கள் தான் மாசி மாத நிலைகளின் அடைவுகள் அப்படின்ட்டு இந்த மாசி மாத அமைப்புகளை இந்த கண்ணீராசிக்காரர்களுக்கு எதன் மாதிரி எத மாதிரியான பலன்களை வாரி வாரி வழங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல உட்காந்துருக்கார் ஒன்பதாம் அதிபதியோட தொடர்பு பெற்று உட்காந்துருக்காருங்க அதுல ஒரு கிரகம் உச்ச குளம் பெற்று செவ்வாய் பகவான் அப்போ இந்த அமைப்புகள் இருக்கும்போது உங்க ராசிநாதன் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய இடம் புத்திரஸ்தானஸ்தானத்துக்கான இடம் உங்களோட குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய இடங்க அப்ப ஒன்பதாம் அதிபதியும் உங்க ராசிநாதன் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் நீங்க எது செய்தாலும் இந்த மாத காலகட்டத்தில் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சது சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் ஒரு இந்த மாதத்துல மட்டும் பாத்தீங்கன்னாக்கா மனதுக்கு இனிமையான ஒரு செயல்கள் நம்ம நீங்க என்ன நினைச்சீங்களோ நினைச்சதெல்லாம் சாதிக்கிறதுக்கான ஒரு காலகட்டங்களா இந்த மாதம் வந்துட்டு இருக்கீங்க ஆனா இந்த ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஒன்றரை வருட காலமாவே நிம்மதி இல்லாத வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா குரு பகவானும் எட்டாம் இடத்தில் மறைந்து உட்கார்ந்தார் இதுக்கு முன்பாக பாத்தீங்கன்னாக்கா ராகு கேதின் படியிலையும் உங்க ராசிகள் மாட்டிட்டு இருந்ததுங்க ஆனா அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த மாத காலகட்டமானது பாத்தீங்கன்னாக்கா ராகு கேது பயிற்சி விஷயம் நடந்துருச்சு எட்டாம் இடத்தில் இருந்துட்டாலும் உங்களோட ராசிநாதன் வலுப்பெறுறார் என்றைக்குமே தன்னோட ராசிநாதனும் ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இந்த மூன்று கிரகங்களும் வலிமை பெற்றிருந்தால் மற்ற எதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது நம்மளோட எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே தடை இல்லாமல் நடைபெறும் ஒன்று விதிங்க அப்போ உங்களோட ராசிநாதனும் ஒன்பதாம் அதிபதியும் வலுப்பெற்று உட்கார்ந்துருக்கார் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுதுங்க அப்போ மூன்று கிரகமுமே வலிமை பெற்று இருக்கக்கூடிய இந்த மாத காலகட்டத்தில் நீங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு எந்த விதத்தையும் தடைகள் ஏற்படாது எடுத்த காரியங்கள் வெற்றி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் காதல் என்னும் கைகூடி வரதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் தொடர்பு பெறுதுங்க மூணாம் பார்வையாக குரு பகவானை பார்க்க இருக்கிறனால வெகு ஒரு பெண்ணும் பையனும் நினைச்சிட்டு இருப்பீங்க இருவரும் குடும்பத்தின் சம்மதம் இல்லாமல் இருக்கும் ஆனால் இந்த மாத காலகட்டத்தில் மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் அமையத்துக்கான வாய்ப்பு உண்டு வெகு நாட்களாக திருமணம் நடைபெறலையே காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கும் திருமண வாய்ப்புக்கான ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கின்றீங்க அதே போல ஐந்தாம் விதமானது புத்திரஸ்தானது குறைக்கப்பட்டதுனால சார் திருமணமாகி நாலஞ்சு வருடங்கள் வருடங்கள் ஆயிடுச்சு சார் எங்களுக்கு குழந்தை பேர் இல்லை சார் எங்களுக்கு குழந்தை பேர் அமைப்புக்கான அமைப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு உங்களோட கணவன் மனைவி இருவரின் ஜாதகத்திலையும் புத்திர தோஷங்கள் ஏதும் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் நூற்றுக்கு நூறு கண்டிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தகுந்த ஜோதிட கொண்டு போய் கொடுங்க தெளிவாக செக் பண்ணி பாருங்கள் அந்த அவரோட குறிக்கப்பட்ட ஜாதகத்துல உங்களோட ஜாதத்துல புத்திரதோஷம் எதுவும் இல்லாமல் இருந்தால் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் உங்க ராசிநாதனும் ஒருவருக்கு ஒரு தொடர்பு பெற்று குருவின் பார்வையில் வரக்கூடிய இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமா இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம் அதே போல பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஒன்ற வருட காலமா நிரந்தரமான உத்தியோகம் இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கீங்க அப்ப இந்த நிரந்தரமான உத்தியோகம் இல்லாமல் தடுமாறக்கூடிய இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு வேலை வாய்ப்புக்கான ஒரு கா காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்கொண்டிருக்கீங்க வேலையில் இல்லைன்னு காத்திருக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல நிறுவனத்தில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம் அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு நிரந்தரமான சொந்த தொழில் அமையக்கூடிய காலகட்டங்கள் உருவாகலாம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா வெகு நாட்களாக தடைபட்டிருந்த ஒரு சில சுபகாரியங்கள் கூட இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு நடைபெறதை பார்க்க முடியுன்றிருந்தீங்க அதே வேளையில் குரு பகவான பார்வையானது உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருந்து பனிரெண்டாம் இடத்துக்கு பார்க்க இருக்கிறதுனால பனிரெண்டாம் இடம் அந்நிய தேசம் அந்நிய பயணம் அயல்நாட்டு குறிக்கக்கூடிய இடம் அப்ப வெளிநாடு தொடர்புகளுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமா வந்துட்டு இருக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க இருக்கனால குடும்பஸ்தானம் அலுப்பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் தன பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகளாக இருந்த நபர்களுக்கு என்ன சார் என்னதான் உழைச்சாலும் எனக்கு பண வருவாய்கள் கிடையாது இல்ல பண வருவாய்கள் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தெரியாது சொல்ல வரங்க இந்த மாத காலகட்டங்களானது பல வருவாய்களுக்கு பல வழியிலிருந்து வர பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் மிகவும் சிறப்பாக இருந்துட்டு இருக்கும் நான்காம் இடத்தை குருபவன் பார்க்கறதுனால நான்காம் இடம் வீடு வாசல் வண்டி வாகனம் யோகங்க ஒருவேளை வீடு வாசல் வாங்குவதற்கும் வீடுமனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமாக இருந்துட்டு கொண்டு வீங்க அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கரன் செவ்வாய் புதன் மூணு கிரகங்கள் இருக்கிறதுனால குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஆறாம் இடத்தில் சனியும் சூரிய பகவானும் இணைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆறாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியும் இருவரும் ஒரே இடத்துல ஆறாம் இடத்தில் இருக்கா கெட்டவன் கெட்டிடு கெட்டிடும் ராஜயோகன்ற விதியின் அடிப்படையில் சனியும் சூரியன் தனக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால எத்தனை பேர் எதிரிகள் இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா தொழிலில் போட்டி மனப்பான்மைகள் இருந்திருக்கும் எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் அந்த எதிரிகள் எல்லாமே அவங்களை விட்டு விலகி ஓடுறதுக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாகும் அதே வேலையில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் ஏழாம் இடத்துலையும் லக்னத்தில் உங்க ராசியில் கேது பகவான் இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா திருமணமான நபர்களுக்கு கணவன்மணி உறவுகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லாயிருக்கும் இந்த மாதம் மட்டும் கிடையாதுங்க இன்னும் ஒன்றை வருட காலகட்டத்துக்கு கணவன்மணி உறவுகளை விட்டு கொடுத்து போட்டிங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் இருக்குன்றீங்க ஒருவேளை நீங்கள் கணவன்மணி உறவுகள் விட்டு கொடுத்துலனாக்கா ஒரு சாதாரண சின்ன பிரச்சனை பெரிய லெவலில் பாதிப்பு வரதுக்கான வாய்ப்புகளும் இருந்துட்டு இருக்குன்றீங்க அதனால் எனக்கு தெரிஞ்ச அளவு நீங்கள் என்ன செய்கிறீங்கனாக்கா எல்லா விஷயத்திலும் இந்த மாத காலகட்டம் ஒரு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது திருமணம் பண்ணுறதுக்கோ குழந்தை பேர் அமைப்புகளுக்கோ எல்லாமே ஓரளவுக்கு விசேஷமாக இருக்கும் தொழில் தொடங்குறதுக்கு உத்தியோகம் பார்க்குறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் வெளிநாடு செல்கிறதுக்குமான ஒரு உகந்த காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு அதே வேளையில் பார்த்திங்க அப்படின்னாக்கா ராகு கேதின் படியில் அவங்க ராசி மாட்டிகிட்ருக்கனால வாய்ப்பு கிடைச்சதுனாக்கா கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வர் பெற்று ராகுபானுக்கு பால விஷயம் பண்ணி கண்குளர் பார்த்துட்டு வெளியில் வரும்போது அந்த அபிஷேகம் பண்ண பாலை வாங்கி நீங்கள் இறந்துட்டு வந்தீங்கனாக்கா கொஞ்சம் ராகு கேதுனால ஏற்படக்கூடிய தோஷத்துலேருந்து நீங்கள் விலகி வரதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் சொல்லுவீங்க மற்ற உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது சேரும் சிறப்பாக இருப்பீங்க நலமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்